எவனுடைய வாழ்வு உயர்ந்தது தெரியுமா? முடியும் போதெல்லாம் கொடுப்பவன் எவனோ, முடிந்ததையெல்லாம் கொடுப்பவன் எவனோ அவன்தான் இந்த மண்ணில் ஒழுங்காக வாழ்ந்து மறையக்கூடியவனாக. முடியும் போதெல்லாம் கொடுக்க வேண்டும், முடிந்ததையெல்லாம் கொடுக்க வேண்டும். எனக்கு முன்னால் அறிமுக உரையாற்றிய பொழுது அற்புதமாக அவர் சொன்னார், கர்ணனை பற்றி பேசினார். நண்பர்களே, கர்ணன் போர்க்களத்தில் விழுந்து கிடக்கிறான் தேர்தட்டின் கீழே. கண்ணன் வருகிறான், அவனிடம் யாசகம் கேட்கிறான். இருக்கிற பொழுதெல்லாம் நான் கொடுத்தேன், அந்த நேரத்தில் வராமல் இறக்கிற நிலையில் எதுவும் இல்லாத சூழலில் என் முன்னால் வந்து நிற்கிறாயே, எதுவுமே என்னிடம் இல்லையே என்கிறான். அங்கேதான் நீங்கள் ஆழமாக பார்க்க வேண்டும். என்னிடம் எதுவுமே இல்லை என்கிறான். கண்ணன் சொன்னான், இல்லை, உன்னிடம் கொடுப்பதற்கு ஒன்று இருக்கிறது. எதுவுமே என்னிடம் இல்லை, நீ என்ன கொடுப்பதற்கு இருக்கிறது என்று சொல்கிறாயே? வியப்போடு கேட்கிறான் கர்ணன். நீ செய்த தானங்களின் தவப்பயனாய் உனக்கென்று புண்ணியம் இருக்கிறது, அதை கொடு என்கிறான். கர்ணன் அப்பொழுது சொல்வதுதான் அர்த்தம் உள்ளது. ஓ, அப்படியும் ஒன்று இருக்கிறதோ, இருந்தால் எடுத்துக்கொள் என்றான். என்றால் என்ன பொருள்? புண்ணியத்திற்காக அவன் தர்மம் செய்தவன் இல்லை என்பதுதான் பொருள். இதை செய்தால் இதை பெறலாம் என்று சிந்தித்து செய்தவன் இல்லை அவன். கொடுப்பது அவன் இயல்பு. நண்பர்களே, ஒன்று வாழ்வின் இயல்பாக மாறிவிட்ட பிறகு அதை இதற்காகத்தான் செய்வது என்ற சிந்தனையற்று போய்விடும். அதனாலேதான் அவன், ஓ, கொடுப்பது புண்ணியமா, அந்த புண்ணியம் என் உயிரை காக்கும் கவசமாக இருக்கிறதா, இது எனக்கே தெரியாதே, எடுத்துக்கொள் என்று சொல்கிறான் என்றால் எதிர்பார்த்து செய்வதல்ல. அதனால் தான் வாழ்வின் உன்னதம் என்பதே பிறருக்காக வாழ்வது. லே மிசரபிள்ஸ் அற்புதமான ஒரு பிரெஞ்சு புதினம். விக்டர் யூகோ இங்கர்சால் என்கிற அமெரிக்க அறிஞனை சொன்ன நாலு வரிகளில் வாழ்வினுடைய இலக்கணத்தையே வைக்கிறான். நான் காந்தி நாலு வரிகளில் வாழ்வை உங்களுக்கு வகுத்து கொடுத்ததை சொன்னேன். போட்டிக்கு பதிலாக ஒத்துழைப்பு, வெறுப்புக்கு மாற்றாக அன்பு, சுயநலத்திற்கு மாற்றாக தியாகம், புற ஆரவாரங்களுக்கு மாற்றாக அகநாகரிகம் என்று. அதே போலத்தான் இங்கர்சால் வாழ்வதற்கான வழி சொல்கிறான். இங்கர்சால் ஒரு கூட்டத்தில் வாயை திறந்து பேசினால் டாலர் கணக்கில் கொடுத்து விட்டு தான் உள்ளே வந்து உட்கார வேண்டும். அமெரிக்காவின் வாழ்வியல் முறையே எதையுமே இலவசமாக தரமாட்டான். எதையும் இலவசமாக தருவது அமெரிக்க வாழ்வியல் முறை கிடையாது. எல்லாவற்றையும் இலவசமாக தருவதற்கென்றே ஒரு அரசும் அதற்கான குடிமக்களும் உலகத்திலேயே ஒரு இடத்தில் உண்டென்றால் தமிழ் மண்ணை தவிர எங்கேயுமே கிடையாது.
ஏன் தெரியுமா? நாமக்கல்லான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறான், அதை பொய்யாக்கலாமா நாம்? தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு. உலகத்தில் மற்றவனைப் போல் தமிழன் இருக்கக்கூடாது. மற்றவனெல்லாம் உழைத்து தன்னுடைய வியர்வையில் உணவை உருவாக்கி உண்பது அதுதான் வாழ்வு என்று நினைத்தால் அப்படி நாம் வாழக்கூடாது. நாம் உழைக்காமலே உண்டு காட்ட வேண்டும். அடுத்தவனிடம் பெற்று வாழ்வது இழிந்த வாழ்க்கை என்று உலகத்தின் பிற பகுதிகளில் சொல்லிக் கொண்டிருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அடுத்தவனிடம் பெறுவதுதான் வாழ்க்கை என்று வாழ்ந்து காட்ட வேண்டும். இப்படி வாழ பழகிவிட்ட மண் இது. நான் நேற்று கூட ஒரு மதுவுக்கு எதிராக ஆயிரத்து முன்னூத்தி முப்பது குரட்பாக்கள் குரலில் இருப்பது, அதற்காக ஒரு மனிதர், ஒரு டாக்டர், அவர் எம்பிபிஎஸ் படித்த டாக்டர், அவர் ஒவ்வொரு நாளும் சேலம் நகரில் மதுக்கடைகளுக்கு முன்னாலே காலையில் சென்று ஒரு மணி நேரம் மது அருந்த வரக்கூடியவர்கள் கால்களிலே விழுந்து, ஐயா மது அருந்தாதீர்கள், குடி உங்கள் குடியை கெடுக்கும், குடி உங்கள் உடலை கெடுக்கும், குடி ஒட்டுமொத்த சமூகத்தையும் கெடுக்கும், குடிக்காதீர்கள் என்று கால்களில் விழுந்து விழுந்து எழுந்து ஆயிரத்து முன்னூத்தி முப்பதாவது நாள் நேற்று முடிந்தது. அதை பாராட்டுவதற்கு காந்திய மக்கள் இயக்கம் சார்பாக நேற்று ஒரு விழாவை சேலத்தில் நடத்தினோம். ஆயிரத்து முன்னூத்தி முப்பது நாட்கள் அவர் கால்களில் விழுந்து தொழுது குடிக்காதீர்கள் என்று சொன்னார்கள் அல்லவா? நான் என்னுடைய காந்திய மக்கள் இயக்க மாவட்ட தலைவரிடம் சொன்னேன், குறைந்தது இரண்டாயிரம் பேராவது வருவார்கள் அவரை பாராட்டுவதற்கு, கௌரவிப்பதற்கு, எனவே ஒரு பெரிய மண்டபத்தை நீங்கள் எடுங்கள் என்று சொன்னேன். இரண்டாயிரம் பேர் உட்காருவதற்கு ஒரு விரிந்த மண்டபத்தை அவர் எடுத்தார். நான் உள்ளே நுழைந்து பார்க்கிறேன், நூத்தி இருபது பேர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். நான் உட்கார்ந்தபடி எண்ணி விட்டேன் தலைகளையே. ஆயிரத்து முன்னூத்தி முப்பது நாள் கால்களிலே விழுந்தவனுக்கு நன்றி தெரிவிக்க ஆயிரத்து முன்னூத்தி முப்பது பேர் கூட இல்லை. அப்ப நான் அந்த கூட்டத்தில் சொன்னேன், மறுபிறவி என்ற ஒன்று இருந்தால் இறைவன் என்னை பார்த்து, மகனே நீ மீண்டும் பிறக்க வேண்டிய நிலை இருக்கிறது, எங்கே பிறக்கப் போகிறாய் சொல், உன் வசதிப்படி நான் அனுப்பி வைக்கிறேன் என்று என்னிடம் சொன்னால் சத்தியம் செய்து சொல்கிறேன், இறைவா இந்த மண்ணில் எங்கு வேண்டுமானாலும் என்னை பிறக்கச் செய், தயவு செய்து இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் மீண்டும் பிறக்க என்னை விடாதே.
பல்லூழி காலம் தவம் இருந்திருந்தால்தான் சென்ற பிறவிகளில் இந்த பிறவியில் தமிழனாய் பிறப்பதற்கான வரம் வாய்க்கும் என்று சொல்பவன் நான். தமிழ் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை பெறுவதற்கே பல்லூழி காலம் தவம் இருந்திருக்க வேண்டும் என்று நினைப்பவன் நான். ஆனால் எனக்கு முன்னாலே விரிந்து கிடக்கிற சமூகத்தினுடைய போக்கை பார்க்கிற பொழுது இதை திருத்துவதற்கு முடியுமா, இது திருந்துமா என்ற கேள்வி எழுகிற பொழுது மனம் வலிக்கிறது. இப்பொழுது நீங்கள் இங்கே ஒரு விழா நடத்தினீர்களே, அரசியல், கல்வி, காவல், விவசாயம், மருத்துவர், தொழில், அரசு பணி என்று தேடி தேடி பார்த்துத்தானே ஒருவரை தேர்ந்தெடுக்க உங்களாலே முடிகிறது. அரசு பணியாற்றுகின்ற அனைவருமே நேர்மையாளர்களாக இருந்திருந்தால் இவருக்கு என்ன மரியாதை? நீங்கள் எந்த துறையாக எடுத்துக்கொண்டாலும் அந்த துறையில் இடம்பெற்றிருக்கிற அனைவருமே நேர்மை சார்ந்தவர்கள், நல்லொழுக்கம் உள்ளவர்கள், அன்பிற் சிறந்தவர்கள், அறிவில் நிகரற்றவர்கள் என்ற நிலைப்பாடு இருந்தால் எப்படி நீங்கள் தனியாக ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து அவருக்கு விருது வழங்க வருகிறீர்கள்? உலகத்திலேயே நான் அருவருக்கக்கூடிய செய்திகள் சில உண்டு. அதிலே ஒன்று இந்த நல்லாசிரியர் விருது வழங்குவது. இதில் மாநில அரசும் வழங்குகிறது, மத்திய அரசும் வழங்குகிறது. நான் கேட்கிறேன், ஆசிரியன் என்றால் என்ன பொருள்? தமிழ் எவ்வளவு அழகாக சொல்கிறது. ஆசு இரியன், அவன்தான் ஆசிரியன். ஆசு என்றால் குற்றம், இரிதல் என்றால் களைதல், குற்றம் கடிதல், குற்றம் களைதல் எவனிடம் இருக்கிறதோ அவன்தான் ஆசிரியன். அப்படி என்றால் ஆசிரியனாக இருப்பவன் குற்றமற்றவனாகத்தானே இருக்க வேண்டும், அறிவிற் சிறந்தவனாகத்தானே இருக்க வேண்டும், நேர்மை சார்ந்தவனாகத்தானே இருக்க வேண்டும், நல்லொழுக்கம் உள்ளவனாகத்தானே இருக்க வேண்டும். அதில் ஒருவனை மட்டும் தனியாக பிரித்தெடுத்து ஆஹா நீதானடா நல்லாசிரியன் என்று சொல்லி ஒரு அரசு விருது வழங்கினால் மற்ற அனைவரும் பொல்லாத ஆசிரியர்களா, தவறான ஆசிரியர்களா? முதலில் இந்த விருது வழங்கப்படுவது நிறுத்தப்பட வேண்டும். அனைத்து ஆசிரியர்களும் நல்ல ஆசிரியர்களாக இருப்பதற்கான வழிவகை என்ன? அதை தேடுவதற்கு ஒரு அரசு முனைய வேண்டுமே தவிர இருப்பவர்களில் ஒருவன் சிறப்பானவன் யார் என்று பார்ப்பது அரசுக்கு அழகல்ல, அது அழகல்ல. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அனைவரும் சிறந்தவர்களாக இருப்பதற்குத்தான் காந்தியம் வழிகாட்டுகிறது. எனக்கு என்ன வருத்தம் தெரியுமா? நீங்கள் பேசுகிறீர்கள், தளபதி பொங்கி பொங்கி எழுதுகிறார். இந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் எழுநூறு ஏக்கராவுக்கு மேல் இருந்த நிலப்பரப்பு முழுவதையும் மக்கள் நலனுக்காக அள்ளி கொடுத்து, ஹரிஜனங்களின் நலனுக்காகவே அள்ளி கொடுத்து, வறுமை நிலையில் வாழ்ந்து கண்மறைந்த அந்த மனிதன் அந்த மறைவு நாளில் அவருக்காக வருந்தி கோபிசெட்டிப்பாளையத்தில் எவனும் கடையை தானாக மூடவில்லையே என்கிறார். அந்த ஒரு பகுதி, அந்த அத்தியாயத்தை மட்டும் தளபதி பேனாவில் மை நிரப்பி எழுதவில்லை, தன் இருதயத்தின் ரத்தம் முழுவதையும் நிரப்பி எழுதுகிறார். படிக்கிற பொழுதே எனக்கு வலித்தது. ஆனாலும் ஒரு மகிழ்ச்சி, பாரதிக்கு இருபது பேர், லட்சுமண ஐயருக்கு இருநூறு பேரா, பத்து மடங்கு கூடுதலாக இருக்கிறதே. அப்படி என்றால் பாரதி வாழ்ந்த காலத்தில் அந்த நல் ஒழுக்கத்திற்கும் நற்பண்புகளுக்கும் கிடைத்த மரியாதையை விட லட்சுமண ஐயருக்கு பத்து மடங்கு கூடுதலாக கிடைத்திருக்கிறது. எதிர்மறையாக சிந்தித்தால் அழுகை தான் வரும், கோபம் தான் கொப்பளிக்கும். விடுங்கள், நேர்மறையாக சிந்தியுங்கள். பாரதிக்கு கூட்டம் வரவில்லையே, வைரமுத்து கூட எழுதினார். ஆனால் வைரமுத்து பாரதி மாதிரி இருக்கிறாரா என்பது அது வேறு கதை. பாரதி பணம் பற்றி சிந்திக்காமலேயே வாழ்வை இழந்தவன். நம் அன்பிற்கினிய வைரமுத்து பணத்திற்காக மட்டுமே பேனா பிடிப்பவர். எனக்கு யாரை பற்றியும் இது சரி என்றால் சரி என்பேன், இது தவறென்றால் தவறு என்பேன். ஐயோ, இது இதை சொன்னால் இவருக்கு வலிக்குமே, அதை சொன்னால் அவருக்கு நோகுமே, இதனால் எனக்கு ஏதாவது ஏற்படுமே, பார்த்து பேசுகிற பழக்கம் எல்லாம் எனக்கு கிடையாது. ஆனால் அந்த பாரதி குறித்து அவர் அழகாக எழுதுகிறார். பாரதி மயான ஊர்வலம் பற்றி எழுதுகிறார். உன் பிணத்தின் மீது மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட உனக்கு பின்னாலே வந்த ஆட்களின் எண்ணிக்கை இல்லையே. அதை படித்துவிட்டு எத்தனை பேர் மேடைகளில் திரும்ப திரும்ப அதையே சொல்லி சொல்லி அதற்காகவே அழுது, ஐயோ இந்த பாரதிக்கு பின்னால் இருபது பேர் தானே போனார்கள். மறைந்த ஜெயகாந்தன் ஒரு இடத்தில் அற்புதமாக எழுதுவார், பாரதிக்கு இருபது பேர் போனார்கள் என்பதையே சொல்லி சொல்லி ஏன் அழுகிறீர்கள் நீங்கள்? கும்பல் கூடுவதுதான் ஒரு மனிதனுடைய மாண்புக்கு அடையாளம் என்று ஏன் நீங்கள் தவறாக நினைக்கிறீர்கள்? கும்பலினாலே ஒரு மனிதனுடைய மாண்பு சிறப்புறுவதில்லை. எத்தனை பேர் கூடினார்கள், எத்தனை பேர் கூடுவார்கள் என்பதற்காக ஒருவன் வாழ்ந்தால் அது வாழ்வே இல்லை. நண்பர்களே, பொய்யாக அழுது போலியாக புகழ்ந்து பேசுவதனாலும் கண்ணீர் விடுவதனாலும் என்ன பயன்? அவன் வாழ்ந்த வாழ்வை உனக்குள்ளே நிறுத்தி அவனைப் போல் வாழ பழகுகிறாயா என்பதுதான் முக்கியம். லட்சுமண ஐயருக்கு கூடியது இருநூறு பேரா இருபது பேரா அது முக்கியம் அல்ல. லட்சுமண ஐயருக்கு பின்னால் இந்த கோபிசெட்டிப்பாளையத்தில் அது போன்று மக்கள் நலனுக்காகவே வாழ்வதற்கு தங்களை வகுத்துக் கொண்ட மனிதர்களின் எண்ணிக்கை எவ்வளவு, அதுதான் முக்கியம். இங்கர்சால் சொன்னதை மீண்டும் சொல்கிறேன். நாலு வரிதான். முதலில் தயவு செய்து குறித்து வைத்துக் கொள்ளுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். இந்த காதில் கேட்டுவிட்டு இந்த காதில் விடுவதற்கு இங்கே ஒன்றும் நகைச்சுவை பட்டிமன்றம் நடக்கவில்லை. அதற்காகவே தீபாவளி வரும்.
தீபாவளி, பொங்கல், புத்தாண்டு, ஒரு நல்ல நாள் வந்து விடக்கூடாது. அப்படி ஒரு நல்ல நாள் வந்து விட்டால் அதற்கென்று தில்லானா மோகனாம்பாள் கோஷ்டி மாதிரி ஒவ்வொரு கோஷ்டி இருக்கிறது ஒரு ஒரு தொலைக்காட்சிக்கும். உடனே அந்த கோஷ்டி உங்களுக்கு கிச்சு கிச்சு மூட்டும். தலைப்புகள் எல்லாம் ரொம்ப அறிவார்ந்த தலைப்புகளாக சிந்தித்து சிந்தித்து தேர்ந்தெடுத்து உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். ஓடி போய் திருமணம் செய்து கொள்ளலாமா? ஒழுங்காக திருமணம் செய்து கொள்ளலாமா? காதல் திருமணம் சிறப்பானதா? பெற்றோர் பார்த்து வைக்கும் திருமணம் சிறப்பானதா? வாழ்வில் இன்பம் தருவது வயோதிகமா வாலிபமா? இதெல்லாம் நீங்க கேட்கணும். இதை மற்ற நாட்களில் நடத்துகிற பொழுது கூட நான் பொறுத்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த தேசத்தில் அவன் இஸ்லாமியனாக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், கிறித்துவனாக இருக்கலாம், எவனாக இருந்தாலும் இந்தியனாக இருக்கிற நிலையில் அவனுக்கான நாள் ரெண்டு. ஒன்று சுதந்திர தினம், இன்னொன்று குடியரசு நாள். அந்த ரெண்டு நாட்களிலாவது இந்த மாமேதைகள் ஒரு பகத்சிங்கை முன்னிறுத்தி, ஒரு சூர்யாவை முன்னிறுத்தி, இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு சூர்யா தெரியும் எனக்கு தெரியாது. சூர்யா சென்னை அறிந்தவர்கள் எத்தனை பேர் எனக்கு தெரியாது. அப்படி என்றால் உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்திற்காகவாவது அந்த ரெண்டு நாட்களிலாவது தியாகிகள் குறித்து பேசுவார்களா? லட்சுமண ஐயர் குறித்து பேசுவார்களா? முடியாது. இப்படி இருக்கக்கூடிய இந்த இடத்தில் வாழ்வு குறித்து, வாழ்வில் எது இன்பம் தரக்கூடியது என்பது குறித்து இங்கர்சால் சொன்ன நாலு வரி சொல்கிறேன். மற்றவர்கள் சொன்னதையெல்லாம் நீங்க இந்த காதில் கேட்டு அந்த காதில் விடுங்க, நட்டம் இல்லை. இது நான் சொன்னால் தமிழருவி மணியன் சொல்வதை கூட இந்த காதில் வாங்க அந்த காதில் விடலாம், நட்டம் இல்லை. ஆனால் தமிழருவி மணியன் சொல்வது தமிழருவி மணியன் சொல்வதல்ல, இங்கர்சால் சொன்னது. அவன் பணம் வாங்கி கொண்டுதான் பேசினான். அவன் குறிப்பிட்ட தொகையை கொடுக்க மறுத்தால் வரமாட்டான். ஆனால் அவன் வந்து பேசினால், பணத்தை கொடுத்து விட்டு உள்ளே நுழைந்தால், கேட்டுவிட்டு வெளியே செல்பவனுடைய இதயத்தில் புதிய புதிய சாளரங்கள் தானாகவே திறந்து கொள்ளும். புதிய புதிய வெளிச்சங்கள் அவனுக்குள்ளே வந்து சேர்ந்து சுடர் பரப்பும். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாளன் அவன் தான் பெற்றோர்களுக்கு சொன்னான், பெற்றோர்களே உங்கள் குழந்தைகளுக்கு நம்ப கற்றுக் கொடுப்பதை விட சிந்திக்க கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னான். அவன் ஒரு நாலு வரி சொல்கிறான். எனக்கு எங்கே இன்பம் கிடைக்கும்? ஒவ்வொரு மனிதனும் கேட்கிற ஒரு கேள்வி. எனக்கு எப்பொழுது இன்பம் கிடைக்கும்? ஒவ்வொரு மனிதனும் ஆய்வு நடத்துகிற ஆராய்ச்சி. எங்கே இன்பம் கிடைக்கும்? எப்பொழுது இன்பம் கிடைக்கும்? எந்த வழியில் எனக்கு இன்பம் கிடைக்கும்? இங்கர்சால் சொல்கிறான், the time to be happy is now.
மகிழ்ச்சியாக நீ இருப்பதற்கு எப்பொழுது என்று கேட்கிறாயா? இப்பொழுது. நீ இருக்கிற எந்த இடத்திலும் எப்பொழுதும் உனக்கு மகிழ்ச்சி தான். Time to be happy is now. Place to be happy is here. எந்த இடத்தில் எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று கேட்கிறாயா? எந்தெந்த இடத்தில் நீ இருக்கிறாயோ அந்தந்த இடத்தில் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சி. எந்தெந்த நேரத்தில் நீ இருக்கிறாயோ அந்தந்த நேரம் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சி. கடைசியாக சொல்றான், the way to be happy, அந்த இன்பத்தை அடைவதற்கான வழி என்ன? The way to be happy is to help others. மற்றவர்களுக்கு உதவி செய்வது தானடா உன் வாழ்வில் இன்பத்தை அடைவதற்கான வழி. இதுதான் உண்மையான வாழ்வியல். அப்படி என்றால் வாழ்வு என்பது அடுத்தவனுக்காக வாழ்வது.